Hello friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா mushroom fry சிம்பிளாக பண்ணுறது. வெங்காயம், பூண்டு, மஷ்ரூம் இதை வச்சு சிம்பிளாக எப்படி 5 மினிட்ஸில் பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக இடித்த மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வரும். சோம்பு போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. காளான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு காளான் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா லைட்டாக கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. மல்லித்தூள், மிளகாத்தூளுக்கு அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே கூடாது, அப்போ தான் டேஸ்ட் வரும். 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெடி ஆகிடுச்சு மஷ்ரூமு. இந்த மஷ்ரூம் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ்க்கு, chapati க்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சுட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.